goat படத்தோட ட்ரெய்லர் வர்றதுக்கு முன்னாடி அந்த படத்துக்கு ஒரு நெகட்டிவான தாட் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்பே இல்லாமல் இருந்துச்சு. பட் ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்து மேலே ஒரு பாசிட்டிவான இது வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்புமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்கட் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணாத நிறைய விஷயத்தை ட்ரெய்லருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காரு. அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா டீட்டெயில்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆனில் போடுச்சுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் வந்து காமிக்கும். ஸோ வாங்க நம்ம ஷீட்டை கண்ணனுக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா சேப்பாக் ஸ்டேடியம் இருக்குது. அண்ட் மேலே பிரிட்ஜு மேலே இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஏதோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, சம்திங் எதோ வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போடுறாங்க. பட் அந்த தூக்கி போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருந்தாங்க. அதை திறந்து காமிக்கும் போது ஒரு மூணு இது வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்குது. அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் பாம் வைக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாமா இல்லை வேற எதுவுமா வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. அது வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆனதும் தெரியும். பட் சேப்பாக்கம் ஸ்டேடியம்க்கு வெளியே ஏதோ ஒரு பண்ணுறாங்கன்னு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேப்பாக் ஸ்டேடியத்தில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் வச்சிருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயரோட அது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பிளேயர் தான் இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பாதி ஃபேஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தா தெரியும் அது யாரு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டேன். அது யாரு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல ஒரு மெயினான பிளேயர். ஸோ இந்த போஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேல உள்ள மேட்சுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இந்த படத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியே மட்டும்தான் சேப்பாக் ஸ்டேடியத்தை வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருக்காங்க. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கேரளாவில் உள்ள ஒரு கிரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ண வீடியோ. ஒரு ஷூட்டிங் போய்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கேரளாவுக்கு போனார் ஷூட்டிங்காண்டி. அங்கே உள்ள விஜய் ரசிகர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக சேர்ந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எல்லாரும் பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலுமே போட்டாங்க. கேரளாக்கு ஷூட்டிங் போகும்போது தான் அங்கே உள்ள ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர்ஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணியிருக்காங்களாம். ஸோ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் ஷூட் பண்ணுறாங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ரஷ் ஆகி அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான ஏரியாவில் இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக கூடியிருந்ததுனால வெளியே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கத்தை காமிச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள உள்ள போர்ஷன்லாம் கேரளாவில் உள்ள ஒரு கிரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த கிரவுண்டோட ரூஃப்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வர்சஸ் எம்ஐ மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் சீனா என்னன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வர்சஸ் எம்ஐ மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சண்டை போட்டு இருக்காங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. இதெல்லாம் படத்தில் ஒரு முக்கியமான சீன் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்கே டீமை மென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பைக்கில் போகிற மாதிரி இருக்கும். அங்கிட்டு சைடில் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே இது வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஜிஎஸ்கே ஜெர்சி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பிரேம்ஜியுமே போய்கிட்டு இருப்பாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அதிர்ச்சியில் ஓடுற மாதிரி இருக்கும். அவருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே டிஷர்ட் போட்டிருப்பாங்க. சிஎஸ்கே போஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு சிஎஸ்கே டிஷர்ட் போட்டிருப்பாரு. டெஃபினெட்லி not அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா தோனி சொன்ன ஒரு வார்த்தை. ஸோ இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா தோனியை மென்ஷன் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க.
ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோட் டீமுக்கும், அதான் இந்த கோட் படத்துக்கும் இந்த சிஎஸ்கே டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கனெக்ட் இருக்குன்னு மட்டும் தெரியுது. அது வந்து பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆனது தெரியும். ஸோ படத்தில் சிஎஸ்கேவோட அந்த போர்ஷன் எப்படி இம்பார்ட்டண்ட்டாக காமிச்சாங்களோ அண்ட் அதே மாதிரியே இந்த ஒரு கார் சீன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. போது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாய்லாந்தோட ஒரு கார் மட்டும் நல்லா தெரியுது. ஸோ இந்த தாய்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கார் சேஸ் போய்கிட்டு இருக்கு. பெரிய ஃபைட் சீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. கார் சேஸ் நடக்கிற போட்டோஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல காமிச்சிருப்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன் பை ஒன் ஆன் பண்ணுறேன், எல்லாரும் பாருங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ்கேவோட போர்ஷனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாய்லாந்தில் உள்ள போர்ஷனும் ஏதோ ஒரு இம்பார்ட்டண்டான சீன்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது. ஒரு போஸ்டருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஜய் வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருப்பாரு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இந்த பிரசாந்த் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார், இந்த சேட்ஸ் டீம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவார். ஸோ அதை தான் இந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா சுருக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயுமே சொல்லியிருப்பாரு, ஸ்குவாடிலிருந்து வெளியே போயிட்டேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த ஸ்குவாடோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் உள்ள 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுல ஏதோ ஒன்று பண்ணி விடுறாங்க, ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணி விடுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் ஒரு பிரச்சனையாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத அந்த படத்தோட கான்செப்ட்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், படம் ரிலீஸ் ஆனதான் தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வில்லனா மைக் மோகன் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒருத்தவங்களை தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா வில்லனா போட்டிருக்காங்க. வில்லன் கேரக்டருக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே செட் ஆயிருந்தாரு. நீங்கள் ட்ரெய்லரில் பார்க்கும்போதே தெரியும், நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நாளை திருப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண்டிங்கில் கோட் படத்தோட அனிமி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ட்ரெய்லருக்கு ஒரு பெரிய ஹைப் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அனிமி போர்ஷனே சொல்லலாம். அந்த அனிமி போர்ஷன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி இந்த பிஜிஎம்மே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ஸோ அனிமேஷன் போர்ஷன் ட்ரெய்லரில் இல்லை அப்படின்னா இந்த ட்ரெய்லருக்கு ஒரு ஹைப் கிடச்சிருக்காதுன்னே நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. சாங்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை. பட் இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது அந்த பேக்ரவுண்ட் பிஜிஎம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. ஸோ இந்த கோட் படத்தோட ட்ரெய்லர் பற்றி டீ கோட் பண்ணதில் இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. அண்ட் அந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆலில் பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் வந்து காமிக்கும்.
ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye see. நான் உங்கள் Karthi. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, see you.